கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
யார் சொன்ன எல்லாம் இறை சித்தம்னு? நான் தான் அது இல்லை இல்லைன்னு சொல்லினுக்கிறேன். என்ன இது இறை சித்தம்? உன்னை ஏழையா போகிறது இறை சித்தமா? சுதர்மா இறை சித்தமா? ஜாதி இறை சித்தமா? இறை சித்தம் எது, இறை சித்தம் இல்லைன்னு முதல்ல பார்த்துக்க. எல்லாம் இறை சித்தம் கிடையாது. எனக்கு விருப்ப தேர்வு இருக்குதா தான் இறை சித்தம். கடவுளோட விருப்பம் எது அப்படின்னு கேட்டினா, நீ விரும்பியபடி வாழ்ந்துக்கலான்றது தான் கடவுளோட விருப்பம். எது? நீ எப்படி வாழ்ந்துக்கலாம்? நீ பாய்சன் குடிச்சு சாவலாம். கடவுள் விருப்பமாக இருந்தால் உன்னை பாய்சன் குடிக்க விடுவாரா? ஏன் விட்டுக்கிறாரு? அவர் சித்தம்னா கிடையாது. உன்னை கெடுக்கிறதோ அல்லது வாழ வைக்கிறதோ கிடையாது. நீனு ஒன்று உருவாகிறதுக்கு ரெண்டு பேரும் ஏற்கனவே செஞ்சு வச்சு, இல்லை ஒரு வழியை வாசலை உருவாக்கி என்ன பண்ணிட்டாரு, தள்ள விட்டார். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் புள்ள வரும், ஆரோக்கியமான ரெண்டு பேர் சேர்ந்தா புள்ள வரும்னு ஆயிடுச்சு. நம்ம தான் ஆரோக்கியத்தை கற்றுக்கணும். கடவுளை கத்தாரு, கடவுளை கத்தாரு. பிள்ளைங்க செத்தா செத்து போதுன்னு விட்டோமானா இல்லை, சாவாமல் இருக்கிறது எப்படியும் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். ஏன் 10 பேத்துக்கணும், 12 பேத்துக்கணும், 2 பேத்துக்கணும் நல்லா வாழ வைக்கணும்னு நினச்சது யார்? நாம தான். இவ்வளோ கோடி மக்கள் உருவாக்கி வச்சது யார்? நாம தான். எங்கே பார்த்தாலும் மனுஷனாகிறது யார்? நம்ம இந்த கடவுள் விரும்பினாரா என்ன? காக்கா, குருவி, மரம், மலை எல்லாத்தையும் அழிச்சிட்டு என்ன பண்ணுகிறேன்? எங்கே பார்த்தாலும், எங்கே பார்த்தாலும் யார் தான் இருக்குது? மனுஷன் தாங்கிறான். மற்றதெல்லாம் எங்கே? நிறைய பறவைங்க, நிறைய விலங்குங்க, நிறைய உயிரினங்கள் காணும். சிங்கம் எவ்வளோ இருக்குது? இல்லை. ஏன் இல்லை? அதுதான் தகுதி இல்லாது. நமக்கு எதிரியாக இருக்கிறவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டுக்கிறோம்? நம்ம அழிச்சிட்டோம். நம்மளை சாப்பிடும் அது, அதனால என்ன பண்ணிட்டோம்? நம்ம அதை சாப்பிட்டோம். அதுங்கெல்லாம் இல்லாமல் வச்சிட்டோம். சாப்பிட கட்டி விட சாப்பிச்சிட்டோம். காடு மரங்கள்லாம் நம்ம வாழ முடியாது, வீடு கட்ட முடியாது. இப்போ தான் யோசிக்கிறோம், கொஞ்சம் பச்சையாக இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு. அப்போ வாழ்கிறதெல்லாம் யார் திப்பா? நம்ம இஷ்டம் தானே. நமக்கு விருப்ப தேர்வு இருக்குது. இறை சித்தத்தினால நடக்கிறது இல்லை. விருப்ப தேர்வு இருந்தால் தான் ஒருத்தன் அவனே எடுத்து மண்ணை போட்டுக்கிறான். இறை சித்தம் தானே, நான் ஏன் பேசணும்? எல்லாம் கடவுள் சித்தம் தான்னா நான் ஏன் பேசணும்? நான் பேசுறது அதனால தான். இறைவன் நமக்கு விருப்ப தேர்வை கொடுத்துக்கிறான். அல்ப சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த சுதந்திரத்தை நம்ம மிஸ்பிஹேவ் பண்ணுகிறோம், அவ்வளவுதான். கடவுள்னா கொடுத்து வச்சுக்கிறாரு நமக்கு அல்ப சுதந்திரம் கொடுத்து வச்சுக்கிறார். அந்த சுதந்திரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுகிறோம்? தேவையில்லாத வேலை யாருக்கு எதிரியாக செஞ்சுன்னுக்கிறோம்? நம்ம நமக்கே, வேற யாருக்கோ இல்லை. நம்ம தான் பழம் வெட்டினுக்கிறோம். நமக்கு பாம்பு, நைட்ரஜன் பாம்பு கண்டுபிடிச்சது யாரு? நாம தான்.
நம்ம போய் பூமிக்குள்ளேருந்து நோண்டி அவ்வளோ பெரிய ஓட்டையை போட்டு என்ன நடக்குதுன்னு ஏன் பார்த்தோம்? நமக்கு அதெல்லாம் தேவையா பாரு? மேலே அது சுற்றுது, இது இது சுற்றுது, அங்கே அது இது இது இங்கே இதெல்லாம் நமக்கு தேவையா? ஏன் இதெல்லாம் செஞ்சான்? வேற்றுக்கிரக வாசிக்கிற ஏன் ஆராய்ச்சி பண்ணுகிறான்? நமக்கு போதும் போதும்னு ஆகவே இல்லை. என்ன பண்ணுகிறோம்? எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா செஞ்சினே போயின்னுக்கிறோம். நமக்கு தேவை என்னன்னே நமக்கு தெரியவே இல்லை. நம்ம தேவை மேலேயே அக்கறை இல்லை. நமக்கு என்ன வேணுன்ற மேலே நமக்கு அக்கறையே இல்லை. நமக்கு பசி எடுக்கும், சாப்பிட்ணும். நமக்கு பால் உணர்வு வரணும், சேரணும், நம்ம வாழணும், வீடு கட்டணும்னு கட்டுறோமானா இல்லை. அடுத்தவங்களை பார்த்து தான் வீடு கட்டுறோம். அடுத்தவங்க என்ன வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தா வச்சு வாங்குகிறோம். விளம்பர பொருளை பார்த்துட்டு வாங்கிடணும்னு நினைக்கிறோம். உடனே ஏன்னா ஒரு ஆடு ஒரு மாதிரி வந்துச்சுன்னா உடனே அது மேலே நம்ம மோகம் கொள்கிறோம். வீடு பெருக்க மாட்டேன்றோம், ரோபோ வாங்கி போட்டலாமான்னு பார்க்குறோம். ஏன் நம்ம தயாராக இல்லை, மாறினே வரோம். விருப்பத்தேர்வு இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், முன்னேறவும் செய்கிறோம். இல்லைன்னா சொல்ல முடியாது. விருப்பத்தேர்வு இருக்கிறதுனால தான் என்ன ஆனால் நம்ம மனுஷனை மனுஷன் நேசிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு டிவைஸ் கண்டுபிடிச்சாலும் அங்கேயும் போய் நம்ம என்ன பண்ணுறோம், பேசுகிறோம், நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இதுவும் எதனால தான் நடக்குது? நான் என் விருப்பத்தில் இருக்க முழு உரிமை பெற்றவன். இதுதான் இறை சித்தம். இறை சித்தம் எது? நான் என்னை அழிச்சிக்கலாம், என்னை வளர்த்துக்கலாம், நான் என்னை கொண்டாடிக்கலாம், நான் துக்கப்பட்டுக்கலாம், நான் இந்த சமூகம் சொல்கிற ஒழுக்கத்தோட ஒத்திசைவு கொள்ளலாம், சமூக ஒழுக்கத்திலிருந்து வெளியே போயிடலாம். எல்லாமே வாழ முடியுங்க. எல்லாருக்கும் என்ன இருக்குது? விருப்ப தேர்வு இருக்குது. புரியுதா? இறை சித்தமே என்னதான்? நம்ம விருப்ப தேர்வு. நம்ம விருப்ப தேர்வு இருக்கிறதுனால தான் மதங்களில் போய் பின்னாடி சிக்கிக்கிறோம். யாரோ ஒருத்தரை பெருசாக பேசி நம்மளே நம்மளை அவமானப்படுத்துகிறோம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம்? இறை சித்தப்படியே நடப்போம்னா நமக்கு என்ன இல்லை? விருப்ப தேர்வு இல்லை. விருப்ப தேர்வே இல்லை நான் பிரச்சனை வரும். நாய்களுக்கெல்லாம் விருப்ப தேர்வு இல்லை, பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஒன்றும் ஜாதி இல்லை. புக்குக்கு தான் பாரு, அதுங்கிட்ட எதனா வேதம் வச்சுக்கின்னு ஒரு நாய் உட்காந்துக்கின்னு பாரு இந்த வேதம் தான் சரின்னு சொல்லித்தா பாரு. ஆனால் நம்ம என்ன சொல்லுங்கிறோம், பாரு வள்ளுவர் இருக்கிறாரு. நம்மளும் தப்பு தான். அட்லீஸ்ட் வள்ளுவர் என்ன பண்ணிடுறாருன்னு நம்ம பேசுகிறோம். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மனுஷனும் சரியாக வாழ்றது கடவுள் விருப்பமாக இருந்ததுதானே இந்த புக்கு, இந்த வேதம், இந்த இந்த சுற்றி இந்த புக்கு எல்லாம். அதனால தான் ஒருத்தன் சொல்கிறான் வேதம் தான் கடவுள்னே. ஆதியை ஓத வச்ச வேதமே புக்குன்னு கடவுள்னு அவன் ஒருத்தன் ஏன் சொல்கிறான்? எதனால அவன் சொல்ல வரான்? அவன் ஒழுக்கம் எங்கே தான் இருக்குதுன்றான், வேதத்தில் இருக்குதுன்றான். எந்த வேதத்தை சொன்னால் தப்பாயிட்டு போதும், அந்த வேதத்துல இந்த வேதத்துல நல்லதெல்லாம் சொல்லுங்கிறான். நீ அந்த வேதத்தை எடுத்துன்னு வா, நான் பற்றி காட்டுறேன்றேன் நான். அங்கே எங்கே தப்புக்குது, நீ என்ன பண்ணல? அந்த இன்னொரு பக்கத்தை தேவையான பக்கத்தை மட்டும் கட் பண்ணி பேசினுக்கிறீங்க. இதெல்லாம் எங்கே சாத்தியமாச்சு? விருப்ப தேர்வு இருக்கிறதுனால தான். அதனால் நமக்கு கடவுள் கொடுத்த சுதந்திரமே விருப்ப தேர்வு தான். அதனால கவனமாக செலவு பண்ணாங்க. விருப்பத்தை எப்படி, அதான் முன்னாடி கூட பேசும்போது சொன்னேன், விருப்பமே எதுவாக இருக்குண்ணா, தேவையானதுக்கு மட்டும்தான் என்ன இருக்கணும்ண்ணா, விருப்பமாக இருக்கணும். தேவையில்லாததில் விருப்பம் இருக்க கூடாது. அப்போ நான் எனக்கு சுதந்திரம் இருக்குது, நான் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். என்னால் நான் தற்கொலை பண்ணிக்க முடியும், கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்காமல் வாழலாம். நமக்கு எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்குது.
அப்பா பேச்சை அப்படியே கேட்குற மாதிரி இல்லை, அம்மா பேச்சை கேட்குற மாதிரி அண்ணன், அதெல்லாம் அந்த காலம் போயிடுச்சு. அப்பா சொன்ன கம்முனே. ஒரு அம்மா வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அவங்கக்கிட்ட கேட்டேன், நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்? எனக்கு என்னங்க தெரியும், 12வது படிச்சிருந்தேன், எங்கள் அப்பா கட்டி சொன்னார், கட்டிக்கினேன், அவ்வளோதான். இப்போ அப்படி செய்ய முடியுமா? பையன் அப்படி இல்லை, பையன் இப்படி இல்லை, பையன் குறுக்க வந்துட்டு இருக்கிறான், நெருக்க வந்துட்டு இருக்கிறான், சைடில் இருக்கிறான், மேலே இருக்கிறான், கீழே இருக்கிறான், எனக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது, கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகலை, இதெல்லாம் எப்போ பேச முடியுது? அப்பா புரியுதா என்ன சொன்னேன்? அப்போ என்ன இருக்குது? விருப்பத்தேர்வு இருக்குதுன்னு கொண்டுட்டோம் நம்ம. நமக்கு இப்போ என்ன புரியுதுன்னா, விருப்பத்தேர்வு நமக்கு இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே புரியுது. அதனால தான் LGBTQல ஏன் சொல்லுங்கிறீங்க? விருப்பத்தேர்வு இருக்கிறதுனால தான். அன்றைக்கி கல்யாணம் பண்ணிக்காம ஒரு மனுஷன் வாழ முடியாது. நீ என்னடா அது என்னடா இவ்வளோன்னு கேட்பேன். இன்னைக்கு கல்யாணம் பண்ணாமல் வாழ முடியும், பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலுமே. அன்றைக்கி ஜாதி விட்டு கல்யாணம் பண்ண முடியாது, அந்த பக்கம் தப்புன்னு வந்துனுக்குது. இன்னைக்கு அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்னு வாழ முடியும். ரெண்டு பக்கமும் இருக்குது. இது ரெண்டு நடந்ததுக்கு காரணம் என்ன? விருப்ப தேர்வு இருக்குதுன்றதுனால கவனமாக வாழணும். கவனமாக வாழணுன்றதுனால குரு தேவைப்படுறாரு. இல்லைன்னா குரு தேவையில்லை. நாய்க்கு குரு தேவையில்லையா? விருப்ப தேர்வு இல்லை அதுக்கு. விருப்ப தேர்வில் தப்பாயிட போகுது அப்படின்னும் போது நான் விரும்புறது சரியா இல்லையான்னு நான் செக் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ண தேவைப்படுது? ஒரு முன்னோடி தேவைப்படுறான், ஒரு ஃபீலர் கேஜி தேவைப்படுது, கோ நோகோன்ட்டு. அங்கே குருங்க உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் குருவே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்கறதுக்கு துணின்ற நான் உங்களுக்கு என்ன சுதந்திரம் கொடுத்து வச்சுக்கிறேன், மற்ற இடத்துல விட இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டால் நீ என்கிட்ட என்ன பண்ண முடியும்? நீங்கள் கேள்வி கேட்க முடியும். புதுசாக ஒருத்தர் வந்தோடனே என்னப்பா வீடியோ பார்த்துட்டியா, கேள்வி எதனா இருந்தால் என்ன பண்ணு, கேளு. கேட்கலன்னா யார் தப்பு? அது உன் தப்பு. ஒத்துக்குனா கேட்க வேண்டியது இல்லை. ஒத்துக்க முடியாத பிரச்சனை என்ன பண்ணலாம்? நீங்கள் என்ன கேட்கல, நான் சொல்கிறது தப்பு இருந்தால் என்ன கேளுங்கன்ற. நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை உந்து, நீ சிறப்பாகவும் கொண்டாட்டமாகவும் வாழ வேண்டியது உன் வேலை. கடவுள்கிட்ட போய் தேவை கேட்க வேணா, தேவை நீ என்ன பண்ணு, நிறைவேற்றிக்க. ஸோ அப்போ இறை சித்தம்ன்றது என்னதான்? விருப்ப தேர்வு இருக்குது. என்ன நான் அழிச்சிக்கலாம், என்ன நான் கொண்டாடிக்கலாம். புரியுதா? என்ன நான் மகிழ்ச்சியாக உற்சாகமாக வச்சுக்கலாம், என்ன நான் வெறுப்பாகவும் ஆக்கிக்கலாம். யார் இஷ்டம்? என்ன நானே கேவலப்படுத்திக்கலாம். புரியுதா? இருக்குத்தெல்லாம் அசிங்கன்ட்டு மாற்றிக்கலாம். இல்லை என்ன நானே அழகு பற்றிக்கலாம். மாற்றிக்கிறதுன்றது அழகாகவும் அசிங்கமாகவும் பார்க்கறது மற்றவங்க பார்வையில். அதனால தான் கம்பல் போட்டுக்கிற, இல்லை நாக்கில் எதுவுமே ஏதோ ஒன்று குத்திக்கிற, இங்கே போய் இங்கெல்லாம் குத்திடுவாங்களாங்கிறாங்க, இங்கெல்லாம் குத்திடுவாங்களாங்கிறாங்க. கண்ணில் எத்தனை போய் பிளான் சொல்லி வச்சுக்கிட்டு இங்கே ஒரு கம்பல் போடுறது, காதில் போட்டால் தான் கம்பல், இங்கே போட்டால் புருமல், இது காது கம்மல், இது புருவம், புருவமல் அப்படின்னு ஒன்று போட்டுக்கலாம். போடுறாங்க தானே? யார் இஷ்டம்? யாருதே? அது இறை சித்தமே அதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.